தங்கத்திலையும் இப்படி செய்ய முடியுமா?
14 வருஷத்துக்கு பிறகு.
24ஆம் நாள் திருவிழா, தேர் திருவிழா பார்த்தோம். தேர் திருவிழாவுக்கு பிறகு மாலை நேரத்தில் நல்லூரில் என்ன நடக்கும், சுவாமி வெளிவீதி உலா வருவாரா, எப்படி வருகிறார் என்கின்ற பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, 23ஆம் நாள் திருவிழா சப்பர திருவிழா காணொலி நான் போடல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் பிறகு அதை சொல்கிறேன். அந்த காணொலியை நான் இதிலேயும் நான் சேர்க்கிறேன். சப்பர திருவிழா 23ஆம் நாள் நீங்கள் பல சப்பரம் பார்த்துருப்பீங்க. சப்பர திருவிழா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னுடைய ஒரு பாணியில் சப்பர திருவிழா ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதையும் நான் இந்த காணொலியில் நினைக்கிறேன். வித்டு யூடியூப் சேனலில் முதன்மையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலி பாருங்கள். ஒரு வித்தியாசமான காவடி ஒன்றை பார்க்க போகிறோம். காவடி எடுத்துக்கிறாரு, முதுகில் ஃபுல்லாக கத்தியால் வந்து குத்தி இருக்கிறாரு. இது கிட்ட எடுத்தால் ஜெலோ கண்டன் போட்டுருவாங்க. தூரவா காட்டுறேன், இந்த தூரவா பாருங்க, தெரியுது பாருங்க. ஜூம் பண்ணியும் காட்ட முடியாத நிலைமை. அதை தான் இவ்வளவு பேரும் முன் மண்டபத்துக்கு வந்து விட்டோம். பாருங்க, சுவாமி இப்பொழுது வெளிவீதி உலா வரப்போகின்றார். என்ன வாகனத்திலே எப்படியான அலங்காரத்திலே வருகின்றார் என்று சொல்லி பார்க்கலாம். 24வது நாள் திருவிழா. இன்றுதான் நான் இந்த வாகனத்தை பார்க்கிறேன். அதாவது தங்க எருது வாகனம். இந்த தங்க எருது வாகனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது காளை என்றும் சொல்லலாம். பாருங்க, இந்த மாலை நேரத்தில் எப்படி மிளிருது என்று பாருங்க. வேலைப்பாடுகளை பாருங்க, எப்படி செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த காளையினுடைய பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. அலங்கார வேலைப்பாடுகளை பாருங்க. தங்கத்திலேயும் இப்படி செய்ய முடியுமா என்ற ஒரு மாதிரியான ஒரு அலங்கார வேலைப்பாடுகள். வாழை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தசை எல்லாத்தையும் நகை கடுமையாக அந்த நகையிலே அனுபவம் உள்ளவர்கள், நகை வேலைப்பாடிலே அனுபவம் உள்ளவர்கள் தான் இப்படி வேலைகளை வந்து செய்திருப்பார்கள்.
தங்க எருது வாகனத்திலே சுவாமி இப்பொழுது தெற்கு வாசல்ல இருந்து மேற்கு வாசல் நோக்கி நகர்கின்றார். சாத்துப்படி வேலையை பார்த்தோம் என்று சொன்னால் பச்சை மாலையோட பச்சை குடையோட பாரம்பரிய நகைகளோட தங்க காளை வாகனத்தில் வந்திருக்கிறது தான் இன்றைய நாள் விசேஷம். தங்க எருது வாகனத்தை எப்படி பக்தர்கள் பக்தியோட சுமந்து கொண்டு செல்றாங்க என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். தங்க காளை வாகனத்திலே முருகப்பெருமான் எப்படி தேர் முடி மண்டபத்தை சுற்றி வருகின்றார் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேர் திருவிழா முடிந்ததுக்கு பிறகு இது இடம்பெறும்.
தேர் மண்டபத்துக்கு முன்னாலே நாங்கள் நிற்கின்றோம். பாருங்க, இதில் வந்து தீபம் எல்லாம் காட்டுவார்கள். பாருங்க, இரவு நேரத்திலேயே இது வந்து தேர் திருவிழா முடிந்ததுமே இந்த கதவுகளை எல்லாத்தையும் மூடி விடுவார்கள். ஏனென்றால் தேரை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த தேர் திருவிழா அன்று தான் பார்க்கலாம். 5:26. முன்னாலே திரண்டிருக்கிற பக்தர்களை பாருங்க. கோயிலுக்கு முன்னாலே பாருங்க, தீப்பந்தங்கள் எல்லாம் தெரியுது பாருங்க. இன்றைய நாள் சப்பை ரதத்திலே எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானையை பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. சப்பரத்தினுடைய உச்சியிலே சேவல் கொடி, அப்படியே கோபுர கலசங்களில் பார்க்கின்ற மாதிரி அந்த கலசம், நந்தி, இரண்டு நந்திகள், சிவலிங்கம் பாருங்க. அப்படியே மிகப்பெரிய ஒரு வேல். அப்படி இன்றைய நாள் சுவாமியை எப்படி எழுந்தருள செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. அப்படியே சுவாமியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அலங்காரா நல்லூரா அப்படி என்று சொல்லி பிரசன்னா குருக்கள் கோஷமிட்டு கொண்டிருக்கின்றார். இப்பொழுது தெற்கு பக்கமாக சப்பரத்தை திருப்புகின்றார்கள். பாருங்க, சங்க சந்தங்கள் முழங்க அலங்காரா நல்லூரா என்று சொல்ல பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். தெற்கு வாசல் கோபுரத்தோட இன்றைய நாள் சப்பரத்தை பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று சொல்லி. பாருங்கோ, முன்னாலே அந்த இருக்கின்ற மூன்று ஆலய குருக்கள் சங்கு சத்தங்கள் எழுப்ப அப்படியே அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான சப்பை ரதத்தை எப்படி பக்தர்கள் இழுத்து கொண்டு செல்கிறார்கள் சொல்லி பாருங்க. மேற்கு வாசல் நோக்கி சுவாமி வந்து கொண்டிருக்கின்றார். முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி பாருங்கோ.
மேற்கு வாசல் வீதி எப்படி இருக்குன்னு பாருங்க. காவடி ஆட்டத்தை பாருங்க. காவடிகள் இன்றைய நாள் மின்னொளியிலே ஒளிர்கின்ற சப்பை ரதத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 6:19 இப்பொழுது வடக்கு வாசல் நோக்கி வந்துவிட்டோம். எவ்வளவு மக்கள் இன்றைய நாள் திரண்டு வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, சரணர்கள் எப்படி ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. பெண்களும் ஆண்களுமாக பாருங்க வடம் பிடித்து மிகவும் பக்தியோட வர்ண விளக்குகளால் ஒளிரவிடப்பட்ட சப்பரத்தை இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, இந்த கம்பியில முட்டாம பாதுகாப்பாக பக்தர்களை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். வடத்தினுடைய மறுமுனை பகுதி பாருங்க. இரவு அண்ணளவாக 50 அடி உயரமுள்ள அசையும் ரதம், அதாவது சப்பை ரதத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, அப்படியே அங்கே வடக்கு வாசல் கோபுரம் அசையும் சப்பை ரதத்தை இப்பொழுது பக்தர்கள் இழுத்து கொண்டு செல்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையிலேயே இதுதான் பெரிய சப்பரம் அப்படின்னு சொல்லுகின்றார்கள். அசைகின்ற உயரமான வாகனம் நல்லூர் கந்த சுவாமி கோயிலில் இருக்கிற இந்த சப்பை ரதம் தான் என்று இங்கே உள்ளவர்கள் கூறுகின்றார்கள். சப்பை ரதத்தினுடைய பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, சப்பை ரதத்தில் பின்புறம் வந்து எனக்கு ஒரு சிறுமி கை கொடுக்க வந்திருக்கிறாங்க. ஹாய், வாங்க, கையை தாங்க. காணொளி பார்க்குறீங்களா? என்ன பேர் உங்களுக்கு?
தருணி.
எப்படி இருக்கு சப்பர திருவிழா?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கா?
ஆ.
யார் கூட வந்தீங்க?
அப்பாவும் அம்மாவும்.
ஓகே, எங்க நீங்கள் எந்த இடம்?
நாங்கள் ஜேர்மன், இங்கே நல்லூர் ஜேர்மனில் இருக்கிறோம்.
ஜெர்மனிலேருந்து வந்துக்கிறீங்க. எப்படி வாங்க, வெளிச்சத்துக்கு வாங்க. எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க சப்பரதம் பார்க்க?
நான் 14 வருஷத்துக்கு பிறகு வாரேன்.
அட்டேங்க அப்பா, 14 வருஷம் என்பது ஒரு 14 வயசு. மகனுக்கு எத்தனை வயசு?
16.
16. நீங்கள் இங்கேயா? நீங்களும் ஜெர்மன்?
நான் இங்கே பிறந்தேன்.
எல்லாம் ஜேர்மன்.
நான் 6 வயசுல போனேன்.
ஆ,
இவன் அங்கே பிறந்தவன்.
நீங்கள் அங்கேயா? அப்படியா? இவங்க வந்து எனக்கு கை கொடுக்க வந்தாங்க. பிறகுதான் எனக்கு ஜெர்மனே தெரியும். நினச்சேன் யாழ்ப்பாணம் வந்து தான் நினச்சேன்.
இல்லை, நீங்கள் இங்கேருந்து நல்ல நல்ல நிகழ்ச்சியில் போடுறீங்க, நியூஸில் போடுறீங்க தானே. அப்போ பின்னேரத்தில் வேலையால் போயிட்டு வந்து இதை பார்க்குறது, இங்கே என்ன நடந்தாலும் உடனே உடனே தெரியும். அது நன்றி உங்களுக்கு.
நன்றி. சொல்லுங்க சொல்லுங்க, இன்றைய நாள் சப்பரதம் திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்கள் நன்றி சொல்லணும். இன்றைய நாள் இது ஒரு கண்கொண்டா காட்சியாக இருக்குது. என்ன பிரச்சனை, இது இவ்வளோ தூரம் வந்து இதை பார்த்ததுக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்குது. என்ன சொல்கிறது, இவ்வளோ சனங்கள் நிற்கிறீர்கள், ஒரு உண்மையாக மன சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து இதை பார்த்ததுக்கு. கடவுள் கொடுத்த கூட அதுக்கு உங்களுக்கு நன்றி.
எங்களுடைய
இதை நீங்கள் எடுத்ததுக்கு.
நன்றி. பாருங்க, இவ்வளோ பெரிய சப்பரதத்துக்கு இப்படி தான் அந்த மின் விளக்குகளை ஒளிரச் செய்ய இப்படி தான் மின்சாரம் வந்து அனுப்புகிறாங்க மேலே. இவர்களெல்லாம் வந்து ஜெர்மன் நாட்டில் இளம் தலைமுறையினர். இவர்கிட்ட தான் முக்கியமாக கருத்து கேட்கணும். தம்பி, எப்படி இருக்கு? நீங்கள் ஜெர்மன் நாட்டில் இருக்கிறீங்க, இங்கே வந்திருக்கிறீங்க, இந்த சப்பர திருவிழா பார்க்க எப்படி இருக்கு?
எல்லாம் பெருசாக வடிவாக இருக்குது. 6 வயசுல போனது இப்போ திருப்பி வந்து பார்க்க மனசு நல்லா இருக்கு.
அடுத்த முறை உங்களை நண்பர்களை கூட்டிக் கொண்டு வரணுமே.
என்னது?
அடுத்த முறை உங்களை நண்பர்களை கூட்டிக் கொண்டு வாங்க.
வீட்டுக்கு
அடுத்த முறை கண்டிப்பாக வருவேன். போன வருஷம் வந்து நான் தனியாக.
இவன் தனியாக வந்தவர்.
சரி,
நான் இப்போ தான் முதலாவது ரொம்ப கனகாலத்து பூரா வந்திருக்கு. இவன் முதலாவது.
அப்படியா? எங்க அம்மா அங்கே?
அம்மா அங்கே இங்கே இருக்கிறா.
தொடர்ந்து காணொலிகளை பாருங்க.
ஆ,
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிவிடுங்க எல்லாரையும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களை சந்திச்சது சந்தோஷம். சுவாமி இப்பொழுது கிழக்கு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடம். 7:15 சப்பரத்தை நிறுத்தி விட்டார்கள். வடக்கையில பாருங்க எப்படி தூக்கி கொண்டு போகிறாங்கண்டு. ஓம் சரவணபவ, ஓம் முருகா. அலங்காரா நல்லூரா மண்டபத்துக்குள்ளே.